ரஞ்சித் சொன்ன மாதிரி எனக்குமே சிவகுமார் சார் நான் வந்து அவர் மெயில் அனுப்பிச்சி பிடிச்சார் நான் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணி சேட் பண்ணி அவர் மெசேஜ் அனுப்பிச்சுட்டே இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து நான் நானும் நாளில் நான் நாலே இருந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து இந்த ஃபீச்சர் ஃபிலிம் ஒரு ப்ரொடியூசரை தேடணும் அப்படின்ற போகும்போது எனக்கு ஒரு இடத்துல நம்பிக்கையே போயிடுச்சு ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நான் ரெண்டு மூணு நிறைய ப்ரொடியூசர் மீட் பண்ணேன் என்ன நான் வந்து ஃபஸ்ட்டு ஜெகராதாக எழுதிட்டு இருந்தேன் ஃபஸ்ட் க்ரிப்டாக நல்லா நம்ம தான் சூதுகோம் எழுத ஆரம்பிச்சிருந்தார் ஸோ ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணி அடி ஸ்ட்ரிஃப்லாம் எழுதிட்டுருப்போம் அப்புறம் ப்ரொட்யூசெல்லாம் தேட ஆரம்பிச்ச டைமில் நரேஷன் ஒன்று இருக்கில்ல அதாவது வந்து போய் நம்ம கதை சொல்லணும் அப்படின்னு ஸோ அந்த மாதிரி ரெண்டு மூணு பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் போய் சொல்லியிருக்கேன் எனக்கு வந்து அது என்னோட கான்ஃபிடன்ஸே குறைச்சிருச்சு ஏன்னா வந்து நம்ம எழுதும்போது ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுவோம் பட் ஆனால் அதை நரேட் பண்ணும்போது எனக்கு அது ஒரு தனித்திறமையாக அது கிடையாது அது நரேஷன் பண்ண வராது ஸோ ரெண்டு மூணு இடங்கள் அது மிஸ் ஆச்சு மிஸ் ஆகும் போது எனக்கு வந்து சரி ஓகே ஆனால் நீங்கள் நரேஷன் பண்ணால் தான் இங்கே நம்மளுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் போது சரி ஓகே நம்மளுக்கெல்லாம் அப்படியும் சரி கிடைக்க மாட்டாங்க நம்மளே ஒரு டி வச்சு ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன் ஸோ அப்படி இருக்கும்போது தான் அட்டகத்தியோட ஆடியோ லான்ச்சு அந்த போஸ்டர்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஒரு புது புதுப்பொழிசர் வந்திருக்காரு மதுரக்காரர் சரி ஒரு ஏதாவது எதாவது விட்டை போட்டுவோம் போடுவோம்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பேன் அப்போ அவர் வந்து சொன்னார் வாங்க ஸ்கிரிப்டு இருக்குன்னா வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் ஸோ டி நகரில் அவரோட ட்ராவல்ஸ் ஆஃபீஸு தான் போனேன் ஸோ போனோன்னு நான் சொன்னது வந்து சார் எனக்கு நரேஷன் பண்ண வராது இல்லை பரவாயில்ல ஸ்கிரிப்ட் கொடுங்க அப்படின்னாரு ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் கொடுத்துட்டு படிச்சுட்டு என்ன எப்போ சார் ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படின்னாரு அதெல்லாம் இல்லை போங்க டீ குடிச்சிட்டு வாங்க நான் படிச்சு அப்படின்னாரு நான் கீழே போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுற்றிட்டு வந்தேன் ஒன் ஹவரில் அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக படித்து முடித்தார் படிச்சு முடிச்சுட்டு சூப்பராக இருங்க நம்ம பண்ணுவோங்க அப்படின்னாரு எனக்கு ஆக்சுவலி நம்ப முடியல என்ன உண்மையாக இன்னும் இல்லை இவர் தான் ப்ரொடியூசரா இல்லை ஏன்னா இல்லை அதுவுமே ரொம்ப ஏன்னா ஜிகர்தண்டா தான் ஃபர்ஸ்ட் கிரிப்ட் அந்த ஸ்கிரிப்டையும் அதே மாதிரி படித்தார் படிச்சுட்டு ஓப்பனாக சொன்னார் அவர் இது அவங்க ஃபர்ஸ்ட் படம்னா இது நடக்கவே நடக்காது இது வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் பண்ணுவீங்க அப்படின்னாரு இப்போ நம்ம ஒரு வேல்யூ ஒன்று வச்சுருப்போம்ல டூ குரோர்ஸ் சார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது இது ஒரு ஃபோர் க்ரோர்ஸாச்சும் ஆகும் அப்படின்னு பீட்ஸா பண்ணும்போது ஒரு ஒன் கவர் பண்ணலாம்னா ஓகே அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக அவுட் பண்ணாங்க பட் தேங்க் யூ சார் ஐ எம் ஸோ ஹாப்பி டு சி யூ ஹியர் ஏன்னா வந்து இத்தனை பேர் இத்தனை படங்கள் இத்தனை இது மாதிரி ரவிக்குமார் சொன்ன மாதிரி ஒரு சீசன் இருந்துச்சு அதில் வந்து சிவகுமார் சார் அதுலேருந்து இருந்து ஒரு ஆடியோ லான்ச்சு அந்த படம் ரிலீஸு அப்புறம் ஒரு பார்ட்டி ஸோ எல்லாமே அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் பட் ஐ திங்க் இட் ஸ்டார்டட் அகெய்ன் ஸோ சோ ஸோ ஹாப்பி ஃபார் சிவிக்குமார் சார் அண்ட் சூதுகவும் ஐ திங்க் சூதுகவும் வந்து அந்த டார்க் ஹியூமர் அப்படின்ற ஜானரில் ஐ திங்க் ஃபாதர் ஆஃப் டார்க் ஹியூமர் நலன் நலன் ஃபாதர் ஆஃப் த ஹியூமர் இட் செல்ஃப் அந்த ரைட்டிங் வந்து எனக்கு ஷார்ட் ஃபில்ம் டைம்லேருந்து நாங்கள் நாலே பண்ணும் போதே வந்து நலனோட படங்கள் எல்லாமே செம்மையாக இருக்கும் அந்த ரைட்டிங் எல்லாம் ஸோ அப்படி பார்க்கும்போது சூதுகோமம் வந்து எப்படின்னா த லைக் ஓன்லி வெரி ஃபியூ கிளாசிக்ஸ் அதாவது வந்து நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் எப்போ நம்ம அந்த படத்தை பார்த்தாலும் திரும்ப உட்காந்து பார்க்க முடியும் ஸோ அது மாதிரி இப்போ சூதுகம் ரீசெண்டாக கூட ஒரு நாள் சும் சும்மா படம் பிளே ஆகிட்டு இருந்துச்சு உட்காந்து ஃபுல்லாக பார்த்தோம் ஸோ அது சச்ச கிளாசிக் ஃபிலம் சுதுகோம் ஸோ அதோட பார்ட் டூ ஆல் த பெஸ்ட் த நியூ டீம் அண்ட் மிர்ச்சி சிவா சார் ஐம் வெரி பிக் ஃபேன் ஆஃப் யுவர் ஆக்டிங் அவர்கிட்ட ஒரு சட்டில் ஹியூமர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஸோ அந்த வகையில் ஐ திங் யில் டேக் இட் தேர் அண்ட் தென் கருணா கருணா வந்து சுதுகோமுக்கும் சுதுகம் டூக்குமான மெயின் கோர் கனெக்ட் ஐ திங் கர்ணா மூலமாக தான் வருது அண்ட் த நியூ டீம் டேரெக்டர் அர்ஜுன் மியூசிக் டேரக்டர் எட்வின் ಸಿನಿಮೋಗ್ರಾಫರ್ ಕಾರ್ತಿಕ ಅಂಡ್ ಟು ದ ಎಂಟೈರ್ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅಂಡ್ ಕ್ರೂ ಆಲ್ ದಿ ಬೆಸ್ಟ್ ಡೆಫಿನೆಟಾ ಯು ಹಾವ್ ಅ ಬಗ್ಗೆ